வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, பழைய நில உடைமை சமுதாயத்துக்கும் புதிய நில உடைமை சமுதாயத்துக்கும் இடைப்பட்ட மாற்றங்கள் நடக்கிற காலம். சட்டம் சட்ட மாற்றம் நடக்குது. நாற்பத்தி எட்டுலேருந்து சட்டம் போட்டாலும் ஐம்பதுலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகி ஐம்பதுலேருந்து எழுபதுக்குள்ளே இருபது ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க எஸ்டேட் அபாலிஷன், இனாம் அபாலிஷன், நில சீர்திருத்தம், இப்படி பல்வேறு சட்டங்கள் போட்டு நிலங்கள் நில உரிமைகள் ஒருத்தர் பெரிய ஆளுகிட்ட குவியாம தடுக்கின்ற வேலையை அதை செஞ்சிருக்கு. அதான் நம்ம பார்க்கணும். இந்த நேரத்தில் வினோபாஜி அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் வந்து நக்சல் பாரின்ற ரெண்டு மூமெண்ட் ரெண்டு இருக்கு. கல்கத்தால சாரு மஜும்தார் அப்படின்ற ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர், நிலம் நிலச்சுவாந்தரடு இருக்கிறது தவறு, அதை எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும்னு இந்திய கிசான் சபா அவங்க நிறைய அமெண்ட்மெண்ட்லாம் போட்டு சட்டம்லாம் போட்டு அது அப்புறம் தீவிரவாத அமைப்பாகி நக்சல் பாரி மூவ்மெண்ட்டாக மாறிடுச்சு. நிலத்தை பறிக்கணும், இப்போ தஞ்சாவூர்லலாம் இருக்கவே கூடாது நிலம், இவ்வளோ பெரிய லேண்ட்லாம் இருக்கக்கூடாதுன்ற குழப்பம்லாம் வந்து அப்போ வந்து ஒரு உங்களுக்கு பாயிலிங் சுச்சுவேஷன் வந்துருச்சு. சுதந்திரம் அடைஞ்ச உடனே இது வந்து நிலத்துக்கான சண்டை வந்துருச்சு, இதை நம்ம கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படின்னு அரசு முறையாக, ஏன்னா வலிமையான நிலத்தை வச்சுக்கிட்டு எலைட் பீப்புள் நம்ம சொல்லுவோம். எலைட் பீப்புள் எல்லா இடத்துலையும் உட்காந்துருக்காங்க, எல்லா அரசு அதிகாரத்துலையும் கல்வியிலும் அவர் உட்காந்துருக்காங்க. அதே டைமில் மக்களும் ஒன்று சேர்றாங்க. இது ரெண்டும் வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி சண்டை இல்லாமல் அரசு வந்து அந்த ஒரு ஒரு வேலையை செய்யணும். அப்போ சில டைமில் இந்த சாதாரண மக்களுக்காக மூவ்மெண்ட் பண்ணி அந்த வேலையை பண்ணுற தலைவர்கள் வந்தாங்க. அதுதான் இந்திரா காந்தி அம்மா, அதுதான் வந்து செவன்டிஸ் கலைஞர், நைன்டிஸ் கலைஞர் இல்லை, எழுபது கலைஞர் ரைட்ல. இவங்கெல்லாம் கொஞ்சம் வேகமாக பண்ணாங்க. அப்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்டமெல்லாம் வந்து அரசியல் மாற்றம் மக்கள் மாற்றம்லாம் வந்ததுக்கப்புறம் ரைட், இதோட அது அந்த பாயிலிங் நின்று போச்சு. இந்திரா காந்திக்கு அப்புறம் அந்த பாயிலிங் நின்று போச்சு, ரைட் வேணாம் அப்படின்னு நின்று போச்சு, அந்த கொந்தளிப்பு அப்படின்ட்டு இல்லை. சரி, இதுக்கப்புறம் அப்போ அந்த டைமில் வினோபாஜி அறுபதுல அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு பங்கு, அவர் காந்திய வழியில் நிலமில் இருக்கிறவங்ககிட்ட போய் இவன் நக்சல் பாரி போய் சண்டை போட்டு பிடுங்கி ஃபோர்ஸ் பண்ணி, அதை அவங்க வந்து நக்சல் பாரி என்ன சொல்லுவாங்க, பறிமுதல்னு சொல்லுவாங்க கம்யூனிஸ்ட். அது வளரக்கூடாது, நாட்டுக்கு ஒரு குழப்பத்தை தான் உருவாக்கும் அப்படின்னு சொல்லி இவர் வீடோட போய் பூமி தானே எனக்கு கொடுங்க, என்னது கொடுங்க, நான் நிலமற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நில சீர்திருத்த வேலையை ஒரு தனி மனிதனா ஒன் மேன் ஆர்மியாக அவர் இந்தியா முழுக்க நடந்து பெரிய பெரிய ஜமீன்தார்கள்கிட்ட போய் நிறைய வாங்குறாரு.
பூமிதான்.
வாங்கினதுலேயே அதிகமாக கொடுத்தது ஆந்திரா, ரெண்டாவது தமிழ்நாடு தான். கேரளாலேயே அதிகமாக இருக்குது, சவுத் இந்தியாவில் அதிகமாக இருக்குது. ஏறக்குறைய பன்னெண்டு லட்சம் ஏக்கர் கிட்ட இல்லை இல்லை ப மன்னிக்கோ, அது பஞ்சம நிலம். ஏறக்குறைய கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஏக்கர் கிட்ட தான் இங்கே தானம் ஆயிருக்கு. எல்லாமே கொடுத்துட்டாங்க மக்களுக்கு. இருபது ஆயிரம் ஏக்கர் அப்படி நிலுவையில் வச்சுருக்கிறாங்க அரசு. அப்போ பாயிண்ட் என்னென்னா, இந்த பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். பூமி தானம்னு ஒரு மூமெண்ட்டு நில சீர்திருத்தத்துக்கு, அதாவது ஒரு இடத்துல நிலம் குவியாமல் பகிர்வதற்கு வேலை பார்த்தாங்க அப்படின்ட்டு காந்திய வழியில் வேலை பார்த்தாங்க. போய் வாங்க கேட்பாங்க, மக்கள்கிட்ட கேட்பாங்க, பெரிய பெரிய ஜமீன்தார்கிட்ட கேட்பாங்க, அவங்க நிலத்தை கொடுப்பாங்க. அதுக்கு தனியாக சட்டம் இங்கே பூமி தான ஏற்கனவே ஆக்டு, அப்புறம் ஏற்கனவே ரூல்ஸு எல்லாம் போட்டு அது ஒரு சட்டப்படி இங்கே இயங்குச்சு. ஆனால் என்ன பிரச்சனைனா, நிலத்தை வாங்கி ஒப்படைக்கிறாங்கல்ல, ஒப்படைக்கும் போது சர்வ சுதந்திரமாக ஒப்படைக்கல. நீ உன் தலைமுறை தலைமுறையை நீ வச்சுக்கோ அப்படின்னு ஒப்படைக்கல. நான் வாங்கிட்டேன், இது எங்கள் ட்ரஸ்ட், இது இது எங்கள் இடம், இதில் நீ வந்து விவசாயம் பண்ணிக்கோ, ஒன்லி அனுபவம் மட்டும் பண்ணிக்கோ. மூணு வருஷம் அனுபவம் பண்ணலன்னா வாங்கி வேற ஆள்கிட்ட கொடுத்துருவேன், நீ பண்ணலன்னா நான் வாங்கி வேற ஆள்கிட்ட கொடுப்பேன். நீ யாருக்கும் விற்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. நீ விவசாயம் பண்ணு, பட்டா என் பேரில் இருக்கும், வரி என் பேரில் கட்டு, இப்படின்னு அனுபோக தானம். என்னது?
அனுபவம்
நில அப்சல்யூட் தானம் கிடையாது. என்னது?
அனுபவம்.
அல்ல, அனுபவத்தை கொடுத்து நீ பார்த்துக்கப்பா, அது ஒரு கண்டிஷனோட கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் தானம் வாங்குவாங்க, இந்த பக்கம் கொடுப்பாங்க. இப்போ இங்கே தானம் வாங்குறதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. அண்ணன் சொத்தையும் சேர்த்து தம்பி கொடுத்துருவான், தம்பி சொத்தையும் சேர்த்து அண்ணன் கொடுத்துருவான். ரைட்டுங்களா சொல்ல வருது? நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது லோக்கலில் தானம் பண்ணுறவங்கல்ல. என்ன பார்த்தியா அவர் வராரு, நீ என்ன காங்கிரஸ் கட்சியில் இருக்க, எதையாவது ஒன்று கொடு அப்படின்னு அங்கே பிறகு கொடுக்குறது, அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டு வேலைக்காரனுக்கு அதை தானம் வாங்குறது, அதுக்கப்புறம் அது பிரியுறது, இப்படின்னு இருக்கும். சில மதுரை மாவட்டம் பழைய திண்டுக்கல் இந்த தாலுகா தான் மதுரை, பழைய மதுரை மாவட்டங்களில் தமிழ்நாட்டிலே அதிகமான தானம் பூமி தானம் கிடைச்சி. அதாவது அங்கே இருக்கிற நாயக்கர்கள் பெரும்பாலும் நிலங்களை கொடுத்தாங்க. ரைட்டில் சொல்ல வருது, நிறைய நிலங்கள் பூமி தான நிலங்கள் அதிகமாக வந்து பழைய மதுரை மாவட்டம் திண்டுக்கல். அடுத்து கிராம தானம்னு ஒன்று ஆரம்பித்தேன். அதாவது பூமி தானம்னா நிலத்தை கொடுத்து அதை பண்ணுறது. கிராம தானம்னா ஒரு கிராமத்தையே பூமி கிராம தான பஞ்சாயத்தாக மாற்றுறது. எப்படின்னா, ஒரு கிராமத்தில் ஒரு நூறு பேர் நீங்கள் ஓனராக இருக்கீங்க, ஒரு கிராமத்தில் நூறு குடும்பம் இருக்குது, நூறு பட்டாதாரர் இருக்கீங்க. இதில் ஐம்பது பட்டாதாரர் நான் இந்த எனக்கு நிலம் வேணாம், நான் என் அஞ்சு ஏக்கரை போர்டு கொடுத்துட்றேன், அப்புறம் நீ அஞ்சு ஏக்கர் போர்டு கொடுத்துரு, நீ அஞ்சு ஏக்கர் போர்டு கொடுத்துரு, நீ அஞ்சு ஏக்கர் போர்டு கொடுத்துரு அப்படின்னு அந்த நூறு ஏக்கரில் ஐம்பது ஏக்கருக்கு மேலே போர்டுக்கே கொடுத்துட்டாங்க. தன்னோட சொந்த நிலத்தை போர்டுக்கு கொடுக்குறது. நல்லா புரிஞ்சுக்கணும், சொந்த நிலத்தை போர்டு கொடுத்துறது. நிலச்சுவான்தார் இல்லை, நிலச்சுவான்தார் கொடுத்தா அது பூமி தானம்.
ரைட்டா? பல்வேறு உழவடைதாரர்கள், பூமியில் இருக்கிறவங்க பட்டாதாரர்கள் போர்டு கொடுத்துட்டு எங்களுக்கு பட்டா வேணாம், அது பூமி டோரில் இருக்கட்டும், நாங்கள்லாம் விவசாயம் பண்ணுவோம், நாங்கள் வந்து வேலை பார்ப்போம், பயிர் செய்வோம், ரகுபதி ராகவ ராஜாராம் சாயங்காலம் பாடுவோம், நாங்கள் வேலை செய்வோம், நிலம் வந்து எங்களுக்கு வந்து பற்று கிடையாது. என்னது நிலம் வந்து எங்கே கொண்டு போகிறாரு இப்போ அவரு?
பற்று கிடையாது.
மறுபடியும் பழைய டைம் ஆயிரத்தி எட்நூறுக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் என்ன
கண்டிஷன் சொன்னாங்களோ அந்த கண்டிஷன்.
அதுக்கு முன்னாடி என்ன கண்டிஷன் இருந்ததோ அந்த கண்டிஷன் கொண்டு போறாரு. ரிவைண்டா எல்லாம் வந்துருச்சு. இவருக்கு வந்து பழைய இது இல்லை, பழைய அமைப்பு. ஏன்னா இங்கே நிலம் ஒருத்தருக்கு சொந்தமாக இருக்கிறது தான் இவங்க எல்லாம் ஒற்றுமையாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பிரிஞ்சிருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்கணுன்றதுனால நில உரிமையை இழக்க சொல்கிறார். யாரு? சாதாரண கிராமதானம் என்பது சா ஒரு சாதாரண பட்டார நில உரிமையை இழக்க சொல்வது என்னோட பார்வையில். நான் வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில், மதுராந்தகம் பக்கத்தில் உத்திரமேரூர் உள்ள ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அது ஒரு ரெட்டியார் கிராமம். அவர் வந்து பெரிய நிலம் வச்சிருக்காரு. அவர் என்ன பண்றாரு, போர்டுக்கு எழுதி கொடுத்தார். எல்லாம் மெட்ராஸில் ரேவில் அந்த இதுல எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல சில ஆதி திராவிடர், அவங்க ஒரு நூறு பேர் எடுத்துகிட்டு வந்து அவங்க பணியாளர்களாக வச்சுட்டாங்க. விவசாயம் பார்த்துக்கோ அந்த நிலத்துல, இந்த வீட்டில் நீ தங்கிக்கோ, அந்த நிலமும் பூமி தானோ இந்த இடமும் பூமி தானோ. இப்போ நூறு வருஷமாக இருக்கிறாங்க, ஐம்பது அறுபது ஐம்பதுல வந்தாங்க இருக்கிற இன்ன வரைக்கும் பட்டா இல்லை. அவன் அவன் அடுத்தடுத்து டெவலப் ஆகி விற்று நிலத்தோட என்ஜாய்மெண்ட் இருக்குல்ல, நிலத்தை இத்தனை லட்சத்துக்கு விற்கிறது, என்ஜாய் பண்ணுறது, தொழில் ஆரம்பிக்கிறது, போகிறது, அதெல்லாம் பண்ணிட்டான். இவன் இன்னும் இங்கே இருக்கான். ஏன்டா ஐம்பது வருஷம் கூட இங்கே வந்து உட்கார வச்சாங்கன்னே தெரியாமல் உட்காந்துருக்கான். கிராமதானத்தில் தமிழ்நாடு முழுக்க நிறைய கிராமதான நிலங்கள் இருக்கு. மதுரையை சுற்றி கிராமதான நிலங்கள் இருக்கு. ஆனால் கிராமதானத்தில் அந்த எழுதி கொடுத்த பட்டாதாரர் இருக்கார்ல, அவர் பேர்லயே இன்னைக்கு பட்டா இருக்கு, அவன் வாரிசு பேர்லயே பட்டா இருக்கு. எழுதி கொடுத்தது மறந்துடுறாங்க, கிரையாவது பத்திரமாகுது. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இதெல்லாம் எங்க இடம் அப்படின்னு இப்போ பூமி தானம் வந்து நோட்டீஸ் கொடுத்து அவங்கள காலி பண்ண சொல்லுது. ஹெச்ஆர்என்சி இப்போ என்ன செய்யுதோ அதே வேலையை இப்போ பூமி தான போர்டும் செய்யுது. இதெல்லாம் அந்த நில சீர்திருத்தத்தில் நடந்த குழப்பத்தில் ஒன்று. ஒரு முடிச்சு அவுக்கு தெரியாம வினோபாவே இன்னொரு முடிச்ச போட்டு விட்டு போயிட்டார். நிலம் கொடுக்குறேன்னா ஒன்று அப்சல்யூட்டா கொடுத்துடணும். இங்க பெரிய ஆள்கிட்ட தானம் வாங்கி அப்படியே கொடுத்துடணும். ஒரு ட்ரஸ்ட் மாதிரி லேண்ட் பேங்கை உருவாக்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அது சர்வோதயா சங்கம் நடத்தணும்னு சொல்லுது, அது ஒழுங்கா நடத்தப்படலை. மறுபடியும் அது அப்படியே கலைச்சி அது நில சீர்திருத்தத்துக்கு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கு. இப்போ அரசு அதை நடத்துது. ஒரு ட்ரஸ்ட் அரசு நடத்தும் இல்லையா, அது போல நில சீர்திருத்தத்துல அதுல இன்னைக்கும் நீங்க தானம் கொடுக்கலாம். ஆனா கேம்பெயின் நடக்குதா? நடக்கல. நிலம் கொடுங்க ஏழைங்களுக்கு கொடுப்போம், நடக்குதா? நடக்கல. ரைட்டுங்களா? உலகமயமாக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்பு நிலத்தை கொடுக்கறோட மனநிலை வேறு, தொண்ணூறுக்கு அப்புறம் நிலத்தை கொடுக்கறதோட மனநிலை வேறு. குளோபலைசேஷனுக்கு முன்பு நிலம் வேறு, அது ஒன்லி விவசாயம். குளோபலைசேஷனுக்கு பின்பு இப்போ அது வணிகம். புஞ்சை மதிக்க மாட்டான். குளோபலைசேஷனுக்கு முன்னாடி புஞ்சை இன்றைக்கு மிக மதிப்புள்ள பொருள். நஞ்சையை விட புஞ்சை மதிப்புள்ள பொருள். ஆனால் ரெவன்யூ ரெக்கார்டில் நஞ்சைக்கு அதிக மதிப்பு, ரைட்டுங்களா? ரெவன்யூ சைடில் அது பழைய கணக்கு, ரைட்டுங்களா? வீட்டு மனையாக புஞ்சை தான் மாறுது, நஞ்சை மாறலாமா?
ஏன்னா ந- நிறைய கிளாசிஃபிகேஷன் மாற்ற முடியாது, ஈஸியாக மாற்ற முடியாது.
ஆ விஷயமே என்னன்னா அதிகமான விலை வந்து புஞ்சைக்கு தான் இருக்குது இன்றைக்கி வணிகமயமாக்குற நோக்கத்தில். இப்போ இந்த வணிக என்ஜாய்மெண்ட்டை இவங்க பண்ணலை. யார்? பூமி தானத்தில் பயனாளிகள் வரவங்க அனுபவிக்க முடியல. அந்த பழைய காலத்தில் பழைய ஸ்டக்கில் மாட்டிக்கிட்டாங்க. அடுத்து அந்த கிராம தானம் பழசாயிடுச்சு. அந்த பழசுக்கு கொண்டு போய் முயற்சி பண்ணி தோல்வி ஆயிடுச்சு. அவங்க யாரும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணல. எல்லாம் நுகர்வு கலாச்சாரத்துக்கு வந்தாச்சு. அவனும் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறான், அவனும் புல்லட் எடுத்து டைன்னு போகணும்னு நினைக்கிறான், அவனும் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறான். மறுபடியும் ராட்டை சுற்றிட்டு ரகுபதி ராம ராகவ பாடணும், இது நாமெல்லாம் ஒன்று அப்படின்னு கிராமம் அப்படின்னு அவன் தயாராக இல்லை. இதுதான் அது ஒரு குழப்பத்தை அவர் உருவாக்கி அங்கே வச்சு அந்த சமூக குழப்பத்தோடு நில குழப்பமும் சேர்ந்துருக்குது அங்கே போனோம்னா. இது தமிழ்நாடு முழுக்க இருக்குது கிராமம். என்னது? தமிழ்நாடு முழுக்க கிராமங்கள் இருக்குது, நிறைய கிராமங்கள் இருக்குது. பூமி தானம் தனி, கிராம தானம் தனி. கூப் தானம்னு ஒரு தானம். என்னது? கூப் தானம். அது கூப் தானம். ஐயா தெரியாம எங்க அண்ணன் பூமி தானத்தை எழுதி விட்டான். அவன் ஏதோ ரோசப்பட்டு எழுதி கொடுத்தான் நீங்க வந்தீங்கன்ட்டு. இப்ப மனசு மாறிடுச்சு ஐயா, தயவு செய்து கெஞ்சி ஏதாவது போய் கெஞ்சுவாங்க. ரைட்டு, வழியே இல்லை, எழுதி கொடுத்தது குத்ததையா அப்படின்னு. இல்லைங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்ல. சரி ரைட்டு, அங்கே ஏற்கனவே இருக்கிற இடத்துல கிணறு வெட்டி கொடு, அதுக்கு பேர் கூப்தான். என்னது? கூப்புனா கிணறு, ரைட்டா? கிணறு வெட்டி கொடு, ரைட்டுங்களா? அந்த இடத்துக்கு அந்த கிணறுக்கான கொஞ்சம் இடம் கொடு, அதை வெட்டி கொடு, இது கூப்தான். ரைட்டுங்களா சொல்ல வருது? இப்படி கிராமதானம், பூமிதானம், கூப்தானம் என்று பூமிதான போர்டு நில சீர்திருத்தத்தை வேலை செய்து தற்சமயம் அது குழப்பத்தில் உருவாக்கி அரசோட லேண்டு பேங்கா இப்போ அது இருக்கு. மக்களுக்கு போய் இறங்கல, அரசினுடைய அரசோட நில வங்கியாக அந்த போர்டு தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்றி கொண்டு பொது பயனுக்காக இனி நாங்கள் பண்ணுறோன்ட்டு வீட்டு வசதித்துறை, குடியிருப்புத்துறை, அரசுக்கு தேவையானது வேறு எதுனாலும் அவங்க பண்ணுறதுக்கு அந்த வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பூமி தானத்தில் இருக்கிற ஆவணம். பூமி தான ரெக்கார்டு இருக்கு இல்லைப்பா?
இருக்கு, உள்ள இருக்குது.
எடுத்து கொடுத்துருங்க, பார்த்துருக்கட்டும். ரைட்.